நடிகர் பாலய்யாவின் அகண்டா டூ படத்தை வெளியிட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த இடைக்கால தடைக்கான காரணம் என்ன? மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஈரோஸ் இன்டர்நேஷனல் மீடியா லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கும் fourteen reels entertainment private limited என்ற நிறுவனத்திற்கும் இடையில பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்திருக்குது. இதுல ஈரோஸ் நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டிய பதினோரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயை பதினான்கு சதவீத வட்டியுடன் சேர்த்து மொத்தமா இருபத்தி ஏழு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று போர்டீன் ரீல்ஸ் நிறுவனத்திற்கு மத்தியஸ்தர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதாவது இந்த போர்டீன் ரீல்ஸ் நிறுவனம் தான் வந்து இந்த அகண்டா டூ திரைப்படத்தை தயாரித்திருக்கிறது. இதனால இந்த பணத்தை வந்து மத்தியஸ்தர் உத்தரவுப்படி இந்த பணத்தை திருப்பி செலுத்தி அந்த உத்தரவை அமல்படுத்தாமல் நடிகர் பாலகிருஷ்ணா நடித்திருக்கக்கூடிய அகண்டா டூ திரைப்படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும், அதாவது போர்டீன் ரீல்ஸ் நிறுவனத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஈரோஸ் நிறுவனம் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் சி குமரப்பன் அடங்கிய அமர்வு இந்த பிரச்சனை தொடர்பாக தனி நீதிபதி முன் இருக்கக்கூடிய அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு பட்டியலிடக்கூடிய வரைக்கும் இந்த படத்தை வெளியிடக்கூடாது என இடைக்கால தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பண பிரச்சனை தொடர்பான வழக்கை தனி நீதிபதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும் போது இந்த தடையை நீட்டிப்பதா இல்லையா என்பது குறித்து தனி நீதிபதியே முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.